ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் கோதாஸ்துதியிலிருந்து பதினெட்டாவது ஸ்லோகத்தையும் திருப்பாவையிலிருந்து பதினெட்டாவது பாசுரத்தையும் சேவிக்கலாம். சூடாபதேன பரிகிருஹ்ய தவோத்தரீயம் மாலாமபி த்வதளகைரதிவாஸ்ய தத்தாம் பிராயேண ரங்கபதிரேஷ பிபர்த்தி கோதே சௌபாக்ய சம்பதபிஷேக மகாதிகாரம். இதனுடைய பொருளை பார்க்கலாம் இப்பொழுது. இதில் கேட்கிறார், அரங்கனுக்கு எப்படி பெருமை வந்தது? ஹே கோதே, உன்னுடைய நாதனான ஸ்ரீரங்கநாதன் உன் மேலாடையை மிக்க ஆதுரத்துடன் பரிவட்டமாக தன்னுடைய திருமுடிக்கு தரிக்கின்றான். மேலும் உன் திருக்குழற்கற்றையில் அணிந்ததால் நறுமணமூட்டப்பட்டு தந்த சமர்ப்பித்த பூமாலையையும் ஆர்வத்தோடு ஏற்று தன் திருமுடிகளில் சூடிக்கொள்கிறான். இந்த செய்கைகளால் தான் அவன் மங்கள ஸ்வரூபனாக ஆகின்றான். பிறருக்கும் மங்களம் தரும் பெருமை பெறுகின்றான். இந்த பெருமையே மிகப்பெரிய செல்வமன்றோ? இது அடைந்தது உன்னுடைய மேலாடையின் அண்டு உன்னுடைய சூடி களைந்த பூமாலையின் பெருமையினில்தானே என்று இந்த பெருமை வந்தது இவளுடைய மேலாடையை தரித்ததனாலும் இவளுடைய சூடி கொடுத்த பூமாலையை தரித்ததனாலும் என்று தேசிகன் கொண்டாடுகிறார் கோதையை. இப்பொழுது நாம் பாசுரத்தை சேவிக்கலாம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இதனுடைய விசேஷார்த்தம் பார்க்கலாம். இந்த பதினெட்டாவது பாசுரம், பத்தொன்பதாவது பாசுரம், இருபதாவது பாசுரம், இந்த மூன்று பாசுரங்களும் நப்பின்னை பிராட்டியை குறித்த பாசுரங்கள். பதினேழாவது பாசுரத்தில் அனைவரையும் துயிலெழுப்பிய பின், அதாவது நந்தகோபன், யசோதா, பகவான், பலராமன் ஆகியவர்களை துயில் எழுப்பிய பின் தோழியர்களுடன் இப்பொழுது நப்பின்னையை துயில் எழுப்புகிறாள். அதாவது பகவான் இன்னும் துயில் எழும்பவில்லை, அதனால் இப்பொழுது நப்பின்னையை துயில் எழுப்பி பகவானை தயவு செஞ்சு துயில் எழுப்புங்கள் என்று கேட்க போறா. இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியனையும் பிறகு பகவான் அருளை பெற பிராட்டி, அந்த பிராட்டியோடு கூட வணங்குவது மரபு. இந்த பாசுரம் நப்பின்னையை முன்னிறுத்தி அருளியுள்ள பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன், அதாவது இந்த பதமானது நந்தகோபனையே சொல்கிறது. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் என்று. இப்படி அவனையே சொன்னால் கூட இது உணர்த்த வரும் நந்தகோபனுடைய வலிமையை ஆண்டாள் சொல்லியுள்ளாள் என்றபடி பொதுவாக பொருள் கொண்டாலும் இவன் பகவானையும் தன்னுடைய மகனாக பெற்றவர். அப்போ உபய விபூதி உள்ளவன் என்றபடி, அதாவது இது என்ன உபய விபூதி? சொத்து. விபூதி என்றால் சொத்து. இரண்டு சொத்துக்களை உடையவன், இரண்டு விதமான செல்வங்களை உடையவன் என்று கொள்ள வேண்டும். அதாவது பொருள் பிரபஞ்சம், அதாவது the material world நம்ம நிக்க இருக்கிறது, இது மாறும் தன்மை உடையது அனைத்தும். இறைவன் தன்னுடைய விளையாட்டுக்காக படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சம், இதுல இருக்கிற விபூதியும் அவனுக்கு உண்டு. அதுக்கு தான் இங்க சொல்றா உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன். அதே சமயம் பகவான் அந்த சைட்ல இருக்கிறது யாரு? பகவான். பகவானுடைய பகவான் வந்து இவருடைய வீட்டில், நந்தகோபனுடைய வீட்டில் தான் இருக்கார், திருமாளிகையில. அப்போ நித்திய விபூதியான ஸ்ரீ வைகுண்டம் என்னும் உன்னதமான தெய்வீக இருப்பிடமும் இவர் கை கொண்டவர். இந்த நித்திய இருப்பிடம் எப்படி இருக்கும்? இங்க நம்ம பார்த்தோம், இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுல எல்லாம் மாறக்கூடியது, எதுவுமே நிரந்தரம் கிடையாதுன்னு. அங்க பார்த்தா எல்லாருமே நித்திய சூரிகள், முக்தாத்மாக்கள். இப்படி தெய்வீகமான மனிதர்கள் இறைவனுக்கு தொண்டு ஆர் பகவத் தாஸ்யம் செய்து வசிக்கின்றார்கள். இப்படி இரண்டு விபூதி, இப்ப தெரியும் இல்லையா, உபய விபூதினா இரண்டு விபூதி, இரண்டு செல்வங்களும் பெற்ற நந்தகோபனை இந்த இடத்துல அதனால் மற்றவர்களை மற்றவர்கள் ஏதானு சொன்னா கூட அவனுக்கு ஒன்றும் சட்டை பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த பக்கம் பெருமாள், இந்த பக்கம் அவனுக்கு நல்ல தலைவன் இல்லையா நந்தகோபன். அதனால அவனுக்கு இரண்டு விபூதிகளையும் கை கொண்டவன் என்றபடி நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய். இந்த இடத்துல யார் இந்த நப்பின்னை? மருமகள்னா புரியறது, நந்தகோபாலன் புரியறது. பரமபதத்தில் மகாலட்சுமியாகவும் வராக அவதாரத்தில் பூமி பிராட்டியாகவும் கிருஷ்ணாவதார காலத்தில் கண்ணன் தேவகி மைந்தனாய் பிறந்து யசோதையோடு வளர்ந்தபோது யசோதையின் அண்ணன் கும்பனின் மகளாக நப்பின்னையாக பிறந்து கண்ணனின் கரம் பிடித்த நீலாதேவி பிராட்டிதான் நப்பின்னை. அப்போ இவளேதான் பரமபதத்தில் மகாலட்சுமி, இங்கு நீலாதேவியான நப்பின்னை. இவளுக்கு புலன்மங்கை என்ற நாமம். நீலாதேவிதான் இந்திரியங்களை கட்டுப்படுத்துபவள். அதனால் புலன்மங்கையாம், இந்திரியங்களை அபகரிக்க வல்லவள். நமக்கு மட்டுமல்ல, நம்மளுக்கு மட்டும்னா நம்ம சொல்லுவோமா, எம்பெருமானுக்கும் பேரானந்தம் அளிக்கும் பெருந்தேவி நீலாதேவி.
அதனாலேயே ஐம்பொறிகளும் ஐம்புலன்களின் அனுபவமும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லியிருக்கிறாள். பந்தார் விரலி என்பது தொடுதல், கந்தம் கமழும் குழலி என்பது முகர்தல், மைத்துனன் பேர் பாட வாய்க்கு வந்து சுவைத்தல் அண்ட் நாம ஸ்மரணம், இந்த சுவைத்தல் என்கிற அந்த ருச்சிக்கு, சீரார் வளையொலிப்ப என்பது கேட்டல், வந்து திறவாய் மகிழ்ந்து என்பது பார்த்தல். இப்படி தாயார் ஐம்பொறிகளையும் ஐம்புலன்களின் அனுபவமும் இதில் சொல்கிறாள். இவள் இந்த மாதிரி இந்த எல்லா விதமான இந்திரியங்களோட கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதற்கு பிறகு தாயாரை இந்த இடத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பராக போனாக்க, தாயார் என்பது புருஷகார பூத்தை. யார் இந்த புருஷகார பூத்தை? நம்மளுக்குள்ள நிறைய கொஸ்டின்ஸ் வரும் இல்லையா? இது பக்தி என்று உருவகப்படுத்தினால் பக்தியும் பகவானும் பிரிக்க முடியாதவர்கள். அப்போ பக்தியும் பகவானும் பிரிக்க முடியாதவர்கள், அவர்கள் ஒன்றே. அவர்கள் இருவரும் சேர்ந்தே வழிமுறையாகவும், அதாவது உபாயமாகவும் உபேயமாகவும் குறிக்கோளாக இருப்பதையும் இந்த பாசுரம் உணர்த்துகிறது. இதை ஏகசேஷித்வம் என்று உரைப்பர். இதெல்லாம் வந்து வைஷ்ணவா டெர்மினாலஜி. பட் இதை வந்து நம்ம புரிஞ்சுட்டா போகிறோம். பக்தி பக்தியை வந்து சேர்த்துண்டு போனாதான் பகவான் கிட்ட போக முடியும் அப்படின்னு எல்லா ஸ்டெப்ஸும் நம்ம வந்துட்டோம். இப்போ ஆச்சாரியன் கிட்ட நம்மளை ரிஃபைன் பண்ணிட்டோம். எது நித்தியம் எது அனித்தியம் என்ற நல்ல நாலெட்ஜ், வேதங்கள் சொன்னபடி நடந்துக்கிறோம். ஆச்சாரியனோட அறிவுரைப்படி டிசிப்ளின்டா, அதாவது அனுஷ்டானம், அதே போல் எல்லா ஆச்சாரியன் சொன்ன எல்லா நியமங்களும் ஃபாலோ பண்ணுறோம். இப்படியெல்லாம் வந்த பிறகு அப்புறம் பாகவத உத்தமர்களையும் நம்மளோட சேர்த்துண்டு நம்ம பகவான்கிட்ட வரோம். அப்போ என்ன வேணும் அப்படின்னு பார்த்தா இந்த பக்தி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஸ்டெப்பில் தான் தாயாரை நம்ம கூப்பிட்டு பக்தியோடு பகவான்கிட்ட போகிறோம். ஆனால் இந்த இதனால் நம்ம வந்து புருஷகார பூத்தை சிபாரிசு செய்பவள் அப்படின்னாக்க கண்டிப்பாக உருவகப்படுத்துறதும் ஈஸி தான். அதே போல் இந்த இத்தனை இந்திரியங்களையும் அவ கண்ட்ரோல் பண்ணுறா அப்படின்னாக்க நம்ம பார்த்தாக்க ஜிஹ்வே கீர்த்தைய கேசவம் முரரிப்பும் என்று இத்தனை இந்திரியங்களும் அந்த பகவானையே தொழ வேண்டும் என்பதே இதுக்குள்ள இருக்கிற புதைந்திருக்கிற ஒரு அழகான மெசேஜ். இப்போ நம்மளுடைய கைகள் வந்து பகவானுக்கே தொண்டு செய்ய வேண்டும். கண்கள் பகவானுடைய திருவுரு நிறைய பார்க்கணும். அதே போல முகர்தல் என்பது துளசி, பகவானுடைய நைவேத்தியம், இதெல்லாம் தான் முகர்தல். அதே போல கேட்டல் என்பது பகவானுடைய எல்லா பாசுரங்கள், ஸ்லோகங்கள், பகவானுடைய உபன்யாசம், இதெல்லாம். வாய் திறந்து பா பாடுதல் பகவானுடைய நாமங்கள். இப்படியாக நம்மளுடைய இந்திரியங்களை கம்ப்ளீட்டாக பகவான் கிட்ட கொண்டு போகிறதுக்கு பேர் என்ன? பக்தி தான் இல்லையா? சரி, இப்போ நம்ம will go to the next one. வந்தெங்கும் கோழி அழைத்தன காண், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். எல்லா இடங்களிலும் கோழி கூவுகிறது. கூவும் கோழி எதை உருவகப்படுத்துகிறது? வேத உபனி உபநிடதங்களை, வேத உண்மைகளையும் இறைவனுடைய மகிமைகளையும் எல்லா இடங்களிலும் யார் பாடுறவா? பாடுகின்ற யோகிகளும் முனிவர்களும். அவ எதுக்காக பாடுறா? தூங்குகின்ற ஆன்மாவை, அதாவது மாயையில் நம்மெல்லாம் உறங்கின்றிருக்கோம், மற்றும் உலக பற்றுகளிலிருந்து நம்மை எழுப்பும் சிறந்த ஆச்சாரியர்கள் அவர்கள். கூவுதல் என்பது ஞானம் மற்றும் தெய்வீக அருளின் விடியல், அஞ்ஞானம் அறியாமை என்ற இருள் நீக்குதல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மாதவி பந்தல் மேல். பந்தல் அப்படின்னாலே தெரியும் இல்லையா? நம்ம ஒரு கொடிக்கு டெஃபினட்டாக அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட்டுக்கு அதுக்கு கீழேந்து மேலே போய் அது கொடியாக படரச்சே நிறைய நிழல் இருக்கும். இதை என்னவா உருவகப்படுத்துகிறான்னு பார்க்கலாம். ஆச்சாரியர்களாகவும் வேதமாகவும் இதை உருவகப்படுத்தினால் இந்த கொடியானது மாதவி கொடி, அதாவது ஜாஸ்மின் கொடி. வேதம் என்று கொண்டு எப்படி பந்தல் நிழல் கொடுக்கும் மற்றும் செடிக்கு பற்றுக்கொம்பாக இருக்குமோ, வேதம்தான் சேத்தனர்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கு அஸ்திவாரமாகவும் பாதுகாப்பாகவும் தருகிறது. இப்படி இதனுடைய துணையோட நம்ம அங்கே போயிருக்கோம். இதெல்லாம் இங்கே இருக்கு. வந்து எங்கும் இதெல்லாம் அவகிட்ட அறிவுறுத்துறோம். சரி, இங்கெல்லாம் எங்களுக்கு இவ்வளோ பேர் இத்தனை சொல்லி we have woken up, we are awake, அரைஸ்ன்னு நாங்கள் வந்திருக்கோம் இங்கே அப்படின்ற மாதிரி. அடுத்தது பல்கால் குயிலினங்கள் கூவினகான். குயிலினங்கள் என்பது பாகவதர்கள். பாகவதர்கள்னாக்க டிவோட்டீஸ். அவர்கள் பகவானுடைய பெருமைகளை பாடிக்கொண்டு, இவாள்லாம் சொன்னதுனால அவர்களுக்கு தெரிந்து பாடிக்கொண்டு தன்னுடைய நாளை கழிக்கின்றார்கள். பல கால் அப்படின்னு சொல்றா. ஸோ அப்படின்னா பல தடவை திரும்ப திரும்ப அபியாசம் சாண்டிங் பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்றா. அப்போ இதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கலாம், பகவானை நோக்கிய பாதை ஒரு தடவை முயற்சியில் ஒரே ஒரு தடவை பண்ணிட்டா போகிறோம் அப்படின்ற மாதிரி இல்லை, அது திரும்ப திரும்ப விடாமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்றபடி, அதாவது கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். அடுத்ததாக இதெல்லாம் சொல்லி அவளுக்கு அவளை எழுப்புறதுக்காக பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. பந்தார் விரலி, திறமையான விரல்களை கொண்டு பந்தை விளையாடும் பெண்ணே, தாயாரே, உன் மைத்துனன் பேர் பா. இது அவளுடைய தெய்வீக அன்பின் மூலம் இறைவன் மீது அவள் கொண்டிருக்கும் கட்டுப்பாடு அண்ட் செல்வாக்கு ரெண்டுத்தையுமே காமிக்கிறது. அடுத்தது பந்து. பந்து அப்படிங்கிறது வந்து இங்க இந்த இடத்துல பார்த்தாக்க இறைவனுடைய ஆர் ஜீவர்களுடைய சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸை அவ கையில் வச்சுருக்கா, தன் கையில் வைத்து கொண்டிருக்கிறாள். அவளால் மட்டுமே திறம்பட பரிந்துரை செய்ய முடியும் என்பது. எங்கள் மாயையை அகற்றி பரமனுடைய சேவைக்கு எங்களை ஆட்படுத்து என்று பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. இதை இன்னொரு விதமாகவும் உருவகப்படுத்தலாம். பந்தார் விரலி, கண்ணனுடன் பூப்பந்து விளையாடி அதில் அவனை தோற்கடித்து விட்டு கண்ணனை ஒரு கையாலும் பூப்பந்தை ஒரு கையாலும் அணைத்த வண்ணம் கிடைக்கிறாள் நப்பின்னை. இதை தான் நம்ம நெக்ஸ்ட் பாசுரத்தில் பார்க்க போகிறோம். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்று. பெருமாள் ஒரு கையில், உலகப்பந்து மறு கையில். உலகப்பந்து என்பது நம்மளாம் ஜீவாத்மா, ஜீவாத்மாவை ஒரு கையிலும் பரமாத்மா மேல் ஒரு கையும். இப்படி ஜீவாத்மாவை பரமாத்மாவிடம் சேர்க்கும் பணியை செய்பவள். பக்தி தான் நம்மளை இங்கே அங்கே கொண்டு போய் சேர்க்கும். இந்த இடத்துல மைத்துனன் பேர் பாட, இது என்னடா மைத்துனன்னு சொல்றா, மை இந்த இடத்துல மணாளனை. இது என்னன்னா மச்சான்லேருந்து சொல்றது. இன்னைக்கு கூட நான் தன்னுடைய கணவனை மச்சான் என்று மனைவி அழைப்பது நாட்டுப்புற வழக்கில் உள்ளது. அதே மாதிரியே இந்த இடத்துல உன் மைத்துனன் பேர் பாட என்று சொல்கிறார். அடுத்தது செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப. வளையல்களின் சத்தம் அவள் என்ன நம்மளுக்கு உணர்த்துறது? வளையலோட சத்தம் நம்மளுக்கு கேட்கறது. இவ படுத்துன்னு இருக்கா, நம்ம துயில் எழுப்ப வந்திருக்கோம், வளையல் சத்தம் கேட்டதுன்னா என்ன அர்த்தம்? She is ready to get up அப்படின்ற மாதிரி அந்த வளையல்களின் சத்தம், ஓகே நான் எழுந்து வந்துன்னு இருக்கேன், உங்களையும் பகவானையும் நான் வந்து புருஷகாரம் செய்யனா அந்த ஒரு அறிகுறி தெரியறது இல்லையா? வளையல்களின் சத்தம் அவள் மத்தியஸ்தம் செய்ய தயாராக இருக்கிறாள் என்ற ஒரு நல்ல அறிகுறி. That is பெட்லேருந்து எழுந்துட்டான் வளையல் சத்தம் கேட்கறது. வந்து திறவாய், பகவானுடைய கோபத்தை கொஞ்சமாக அதை கம்மி பண்ணி அவன் அருளுக்கு உகந்தவராக எங்களோட சில தப்புகளெல்லாம் பார்த்து சொல்லி சிபாரிசு செய்ய வேண்டி உன் வாசல்ல நிற்கிறோம்மா, மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். உன் மணாளனையும் போற்றிப்பாடி, எப்படி நிற்கிறோம்? மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் போற்றிப்பாடி எங்களுடைய அனைத்து இந்திரியங்களையும் அவனுக்கே அர்ப்பணித்து அவன் அருளை பெற வந்துள்ள நாங்கள் சொன்னவற்றையெல்லாம் மகிழ்ச்சியுடன் தெளிந்து ஆராய்ந்து, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணின்னு இருக்கோம், ஆராய்ந்து அருள வேண்டும் என்று ஆண்டாள் தலை கட்டுகிறாள் இந்த பாசுரத்தை. இந்த பாசுரத்தை பகவத் ராமானுஜருக்கு உகந்த பாசுரம் என்று பூர்வாச்சாரியர்கள் வியாக்கியானம் அருளியுள்ளார்கள். ராமானுஜருக்கு திருப்பாவையின் மீது ரொம்ப ஈடுபாடு அவருக்கு. அதனால்தான் திருப்பாவை ஜீயர் என்ற பட்டத்தை பெரிய நம்பிகள் கொடுத்தார் இவருக்கு. உடையவருக்கும் தன்னை அவ்வண்ணம் கூப்பிடுறதே ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. அவர் வந்து பிட்சை பெற செல்லும்போது திருப்பாவையை தான் உறக்க சொல்லிண்டு போவாராம். அதனால் காலில் பாதுகைகள் கூட அணிந்து செல்ல மாட்டாளாம். ஏன்னா ஆண்டாளுக்கும் திருப்பாவைக்கும் செய்யும் அவமரியாதை அப்படின்னு நினைப்பாராம் அவர்.
இதை மாதிரி ஒரு தடவை திருப்பாவையை பாடிண்டே பிட்சைக்கு போன போது உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வலியன்னு சொல்லிண்டே பாடிண்டே பெரிய நம்பி அவருடைய குருவான வீட்டுக்கு போய் வாசக்கதவை தட்டினார். பிட்சை போட வந்த பெரிய நம்பியின் மகளான அத்துழாய் அவளோட கைவளை ஜிலு நம்ம போட்டுன்னு இருக்கிற வள குலுங்கரிச்சே கதவை திறக்கரிச்சே அந்த சத்தம் கேட்டோடனே செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாயின்னு பாடி முடிக்கவும் அவ வரவும் கரெக்டாக இருந்தவுடனே அவ்வளோதான். அப்படியே பாசுற வரியிலேயே மனசு இருந்ததுனால அத்துழாயை பார்த்துட்டு நப்பின்னு நினச்சிண்டு பெருமாளே தாயாரே வந்துட்டாளேன்ட்டு அப்படியே நெடுஞ்சான் கிடையா அவள் காலில் விழுந்துட்டாளாம். அவள் பதறி அடிச்சுண்டு அம்ப அப்பாவை போய் கூட்டின்னு வர அவர் கரெக்டாக சொன்னாராம், உந்து மதுகளிற்றன் பாசுரத்தை தான் இவன் பாடி இருக்கின்றிருப்பான் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லுவா. இப்படியாக இந்த பாசுரம் உடையவருக்கு ரொம்ப பிடிச்சது. அதனால் இந்த பாசுரத்தை மட்டும் வைணவ திருக்கோயில்களில் ரெண்டு தடவை சேவிக்கும் வழக்கம் இருக்கிறது. இது ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன், நன்னா இருக்கே அப்படிங்கிறதுனால ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பாசுரம், திருப்பாவையின் இந்த பாசுரம் திருநறையூர் என்ற திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்கிறாள் கோதை பிராட்டி. இதில் நாச்சியார் கோயில் என்று பெயர். இந்த நாச்சியார் கோவில், நாச்சியார் கோவிலில் யாருக்கு ப்ரிடாமினன்ஸ்ன்னு பார்த்தா நாச்சியாருக்கு தான் இந்த திவ்ய தேசத்தில். திருமங்கை ஆழ்வார் வந்து பெரிய திருமடல் அதில் வந்து இந்த கோவிலையே வந்து மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். அந்த என்டையர் பாசரம் பாசுரம் ஆஃப் இந் உந்து மத களிற்றன் இது வந்து கம்ப்ளீட்டாக நாச்சியாரை பற்றின நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம பேசுகிறோம் இதில். பந்தார் விரலி, அதில் வந்து நாச்சியார் வந்து கையில் ஒரு பந்து வச்சுட்டுருக்கிறாப்புல அவளுடைய விரல்களில். அதே பெரிய திருமொழியில் பாசுரம்லேயும் திருநறையூர்லேயும் பந்தார் விரலால் அப்படின்ற ஒரு ஃப்ரேஸ் வருது. அதை வச்சு தாயார் வந்து இந்த திருக்கோயிலையே திவ்ய தேசத்தையே மங்களாசாசனம் செய்கிறாள் என்று புரியும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகர் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமகா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.